Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பேய்களை ஓட்ட வந்த வேதாளம் தான் நான் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். செல்வ பெருந்தகை அடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு பதில் சொல்லும் விதமாக ஆவேசப்பட்டிருக்கிறார் அண்ணாமலை.
எதற்கெடுத்தாலும் சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு போட்டு அவரை சிறைப்படுத்துவது சரியல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் கருத்து சுதந்திரம் மிகவும் முக்கியம் என்று பேசியிருக்கிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை.
உண்மையான அதிமுக தொண்டரா அப்போ திமுகவுக்கு வாங்க என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். எந்த கொடுமை சரவணன் இது அப்படின்ற மாதிரி அதிமுக காரங்களா ஒரு மாதிரியான மனநிலையில இருக்காங்க.
முதுநிலை மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கையில் இடஒதுக்கீட்டை சரியாக பின்பற்ற வேண்டும் என திமுகவுடைய அரசாணைக்கு எதிராக பேசியிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ்.
முன்னாள் நீதிபதிகளுக்கான பண பலன்களை நிறுத்தி வைக்கும் மாநிலங்கள்ல தமிழ்நாடும் இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆஜராக சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். ஐயோ, போக வேண்டிய சூழ்நிலை தமிழக அரசு.
உருட்டுக்கட்டை, அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் நன்றி தெரிவிப்பதற்காக மக்களை பார்க்க சென்ற திமுக எம்பி யாருப்பா அவரு அப்படின்னு எனக்கே ஆர்வமா இருக்கு. அவர் தான் திமுக எம்பி முரசொலி.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ். அண்ணாமலை அவர்களை வேதாளம்னு ஒருவர் விமர்சிக்க, ஆமா நான் வேதாளம் தான், பேய்களை விரட்டக்கூடிய வேதாளம், அதாவது வேதாளம் பேய்களை விரட்டும் அப்படிங்கிற உண்மை இப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இது என்னன்னா, அவர் ஒருத்தர் வந்து பேயின்னு திட்ட, இவர் வேதாளம்னு திட்ட, ஒரு மாதிரியான வேற மாதிரி போய் நிக்குது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
செல்வ பெருந்தகை அவர்களுடைய
இல்ல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அவரு வேதாளம்னா அப்ப விக்ரமாதித்யன் யாரு அப்படின்னு நான் கேட்பேன்ல.
நம்ம வேணாம் அந்த கருத்துக்குள்ள போக வேணாம். செல்வ பெருந்தகை மேல என்ன கரிசனம் தெரியல ஜெயக்குமார் அவர்களுக்கு, அண்ணா திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கு.
சரி,
அவர் வந்து எங்களை வந்து எங்க மேல ஏறி இருந்த வேதாளம் இப்ப செல்வ பெருந்தகை மேல ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி சொற்களை போட்டு பயன்படுத்தியிருந்தார். அண்ணாமலை அவர்கள் கோவமே படல. ஆமா நான் வேதாளம் தான், பேய்களை விரட்டக்கூடிய, தமிழகத்துல நிறைய பேய் இருக்குது, அரசியல் பேய் நடமாடிக்கிட்டு இருக்குது, அந்த பேய்கள்லாம் விரட்டணும் அப்படின்னா ஒரு நாள்ல விரட்ட முடியாது, ஒன்னொன்னா விரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நான் வேதாளம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, கடைசியில கடைசியில வேதாளங்கிறதுல இருந்து பேய் அப்படின்ற இடத்துக்குலாம் வந்துட்டாரு. ஏன் ஏன் உங்களுக்கு இப்படி எல்லாம் வந்து யோசிக்க தோணுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கு.
ரெண்டாவது, அவர் வந்து லுங்கி போட்டுட்டு பேட்டி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் அண்ணாமலை. அது என்னன்னா ஒரு கேர்டசி, பத்திரிகையாளர் வர்றாங்க, பெண் பத்திரிகையாளர் கூட வருவாங்க, யாருன்னா வருவாங்க, ஒரு டீசென்ட் ஒரு பேட்டி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு வேட்டியை கட்டிட்டு வந்துடுமா நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி ஒரு இது சொன்னோடனே இவரோடனே அது இஸ்லாமியர்களோட கோத்து விடுறாரு, இஸ்லாமியர்களா வேட்டி தான் கட்டுறாங்க அப்படின்னா வேட்டி என்ன கேவலமா அப்படின்ற மாதிரிலாம் அவரு, சார் அந்த அளவுக்குலாம் யோசிக்க வேணாம் சார், ஒரு டீசென்சியா வரணுமே, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தானங்கிறதுக்காக நீங்க கீழே எதுவுமே போடாம வர முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்க. அதெல்லாம் வேற வேற அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க எப்படி வேணா வரலாம். லுங்கி பத்திலாம் அவர் எதுவும் பேசல.
அதையும் தாண்டி வந்து யூடியூபர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இன்றைய காலை வந்து திருச்சி சைபர் கிரைம் போலீஸால வந்து குற்றாலத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய சொந்த ஊருக்கு போற வழியில இந்த மாதிரி கைது பண்ணியிருக்காங்களாம். போன நேரத்தில் கைது பண்ணதற்கு பிறகு வந்து அது வந்து அரசியல் தளத்துல ஒரு பக்கம் வெடிச்சிருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வேற கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் எதற்கெடுத்தாலும் சாட்டை துரைமுருகனை முடக்கும் விதமாக அவர் மேல அந்த மாதிரி வழக்கு போட்டு அவரை கைது செய்யறதுங்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த சைட்லைட்ஸ்லேயே கூட நாங்க இனிமேல் கருத்து சுதந்திரத்தை ஒத்த கருத்துக்களை தெரிவிக்கும்படியாக ரொம்ப பாதுகாப்பா செக்யூரா இந்த கா அப்படின்ற எழுத்து வந்தா கூடங்க நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா அது போடணுமா, வணக்கம் அப்படிங்கறது கூட வனம் அப்படின்ற மாதிரி கொடுத்தலாமா அப்படின்ற மாதிரி நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம்.
எஸ்.
ஏன்னா அந்த கான்றதுக்கு வந்து அவ்வளவு ஐயோ தம்பி ஐயா நான் இதுக்கெல்லாம் நான் உடன்பட மாட்டேன், நான் சொல்லலையா, நான் எதுவுமே சொல்லலை, ஏன்னா எனக்கு குடும்பம்.
ஐயா கருணாநிதி அவருடைய பேர் இல்ல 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 எனக்கு லாக்அப் டெத் பயம் இருக்குன்னு அண்ணன் மனசுக்குள்ளே வச்சு சொல்றாப்ல, அதை கூட வெளியே சொல்ல பயமா இருக்குது.
ஆமா, அதனால ஏன்னா தெரியல எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்றது தெரியல, என்ன அவர் சொன்னாரு அப்படின்றதெல்லாம் தெரியல. இப்ப அந்த பாட்டை, அவர் சொன்ன பாட்டை ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்துல, முன்னாள் ட்விட்டர் தற்போதைய எக்ஸ் தளத்துல ட்ரெண்டிங் ஆகக்கூடிய சூழ்நிலையில போய் நிக்குது.
எல்லாரும் வந்து போட்டு எஸ் எல்லாரும் போட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த பாட்டை கொண்டு போயிட்டாங்க. அதாவது எஸ் இல்ல இல்ல அவரை கைது பண்றதுக்கு ஒரு நல்ல காரணத்தை தேடி இருக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி ஒரு காரணமா உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கம்முன்னு விட்டுருந்தா அவர் நாலு பேர் கேட்டு பேசாம போய் அவன் வேலையை பார்த்துட்டு போயிருப்பான்.
ஆனா இது ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, இது கூட உண்மையான காரணம் கிடையாதுங்க, இந்த கள்ளச்சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் இந்த கள்ளக்குறிச்சி மரணங்களின் போது எஸ் ஆமா அந்த வார்த்தை வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
ஆமா, திரும்ப திரும்ப சொன்னார், எல்லா காணொலியிலுமே சொன்னாரு. ஆனா நான் அதுக்காக தான் கைது பண்ணேன்னு சொல்லிட முடியாதுல்ல.
ஆஹ் அப்ப ஐயா கருணாநிதி அவர்களை வந்து இவர் வந்து இழிவா பேசிட்டாருன்னு சொல்லி அதன் அடிப்படையில் ஒரு வழக்கை போட்டு வச்சுட்டாங்க.
ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கான். ரெண்டாவது காவல்துறை அவரை தேடிச்சு அப்படின்ற தகவல்லாம் வந்திருக்கு. ஏன்னா திருச்சியில தான் அவர் வீடு, வீட்டுல அவர் இல்லையாமா, டெலிபோன் சிக்னலை வச்சு எங்க இருக்காருன்னு தேடி எல்லாம் புடிச்சிருக்காங்க. இதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய திருச்சியினுடைய கமிஷனர் அவர்கள் மேல ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆஹ் இல்ல இப்படியெல்லாம் ஒரு கதை இப்படியெல்லாம். ஆஹ் எஸ் வருண் ஐபிஎஸ் அவர் வந்து சாதி வன்மத்தோடு செயல்படுகிறார் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
வருண்
அவருக்கு வந்து இந்த சில சாதிகளை பிடிக்கலன்னு சொல்லி ஒரு ச சில சாதிகளுடைய பெயர்களை சொல்லி இவருக்கு இந்த சாதினால பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
என்ன காரணத்துக்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டாரோ அந்த விஷயத்தை திரும்பவும் சீமானவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலேயே செய்யறார்.
ம் ஆமா, அந்த பாட்டை நானும் பாடுறேன்.
என்னை கைது செய்யுங்கடா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவரு பேசுறார்.
எஸ் இன்னொரு இல்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு என்னன்னா, உதயநிதியினுடைய வேண்டப்பட்ட ஒருத்தர் இருக்காரு, ரத்தீஷ்னு ஒருத்தர், அவரும் இந்த வருண் ஐபிஎஸும் வந்து பேட்ச்மேட்டு, அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், அதனால ரத்தீஷுக்காக வருண் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாரு.
என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. நல்ல பேர் வாங்குறதுக்காக, நான் விசுவாசமான நல்ல நண்பர் அப்படிங்கிறது காட்டுறதுக்காக அவர் இந்த மாதிரிலாம் பண்றாருன்ற பொருள்படும்படியாக சொல்றாரு.
ம் எஸ்
இதை தாண்டி அரசியல் களத்துல ஒரு இழிவான, அதாவது ஒரு கண்ணியம் இல்லாத அரசியல் தோன்றினதே கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் அப்படின்ற ஒரு கடுமையான வன்மையான குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார்.
எஸ் ரொம்ப ரொம்ப பெரிய விமர்சனம் இதை வைத்திருக்கிறார். என்ன நடக்குதுன்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ம் இளைப்பாறுதல் தருகிறேன்.
இந்த வாசகத்தை நீங்க எல்லா இடங்கள்லயுமே பார்த்திருக்கலாம். ஆனா இப்போது நீங்கள் உண்மையான அதிமுக தொண்டரா, நீங்கள் திமுகவிற்கு வாருங்கள் அப்படின்னு சட்ட அமைச்சர் ரகுபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். உடனே அதிமுக படு பெரும் படையோட நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
உறுப்பினர் உறுப்பினர் ஐடி கார்டு கொடுங்கய்யா கொடுங்கய்யா கேட்டுட்டு இருக்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் கேட்கல.
திமுகவுக்கு வந்து திமுகவை இதை விட இரண்டு மடங்கு வலிமைப்படுத்துங்கள் அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறாரு. அதுவும் இப்படி அதிமுகவின் உண்மை தொண்டர்களே இப்படி எல்லாம் ஓபிஎஸ் தான் கூப்பிட்டு இருந்தாரு. இப்ப இவரும் கூப்பிட வேண்டிய நிலைமை வந்தாரு.
அதாவது அதிமுகவின் வாங்கன்னு சொல்லலாம், அதிமுகவின் உண்மை தொண்டர்களே அப்படின்னா அவர் யாரை மீன் பண்றாரு?
ஆமா,
இபிஎஸ் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வாங்கன்னு கூப்பிடுறாரா? எனக்கு தெரியல.
இல்ல இல்ல
ஓபிஎஸ் சசிகலாவையும் தவிர்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் வாங்கன்னு கூப்பிடுறாரா தெரியல.
இதுல ஒரு கொடுமை என்னன்னா, ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், டிடிவி தினகரன், சசிகலா இப்படி நாலு பேரும் உண்மையான தொண்டர்களா என் பக்கம் வாங்க என் பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அஞ்சாவதா சார் ரகுபதி ஐயாவும் சேர்ந்துட்டாரு.
இதை விட இன்னொரு பியூட்டி என்னன்னா, விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்திருக்குது.
ஆ ம்
அதுல ஏற்கனவே பதிவான வாக்கு சதவிகிதத்தை விட இந்த முறை வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கான்.
எண்பத் எண்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கிட்ட.
அதை வச்சு இபிஎஸ் அப்படியே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, இங்க வந்து புறக்கணிக்கணும்னு சொன்னீங்க, இப்ப வாக்காளர்கள் அதிகமா வாக்களிச்சிருக்காங்க, சோ அதிமுக காரங்களும் வாக்களிச்சிருக்காங்கன்னு தெரியுது, அப்போ அதிமுக காரங்க உங்களை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பொருள் எடுத்து அவரையே போட்டு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் வருது.
ம் எஸ். ஆனாலும் இந்த இடத்துல ரொம்ப பாவம் வந்து அதிமுக தொண்டர்கள் தான். ஏற்கனவே நாலு பேர் கூப்பிட்டு இருந்தாங்க, அவங்களே யார் பக்கம் போறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்ப அஞ்சாவதா ஒருத்தர் கூப்பிடுறாரு. இப்போ குழப்பம் இன்னும் அதிகமாயிடுச்சு.
இல்ல என்னன்னா பேசாம நின்றுக்கலாமோ, தோத்துருந்தா கூட பரவாயில்ல, பயங்கரமா வச்சு செய்யறானுங்க அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா
சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் உண்மையான அதிமுக தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்தது என்னடா குடும்ப சரவணன் இது அப்படின்ற மாதிரி அதிமுக காரங்க பேசுற மாதிரி இருக்கு.
ம்
இருந்த இருந்தாலும் தாய் வீடு அல்லவா, அங்கிருந்தானே வந்திருக்காரு.
ஆமா, எல்லாமே அங்கிருந்து உற்பத்தியா இருக்கு.
அதனால அவர் வந்து வாங்கப்பா வாங்க, நான் வந்துட்டேன், மந்திரி ஆயிட்டேன், நீங்களும் வாங்க, ஒரு எம்எல்ஏவோ
தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களை அரவணைத்துக்குள்ள தயாராக இருக்கிறார். கமான் கமான் அப்படின்னு கூப்பிடுறாரு.
இல்ல நீங்க வாங்க, ஒரு எம்எல்ஏவோ இல்ல ஒரு ஊராட்சியோ அல்ல ஒரு கவுன்சிலரோ அட ஒரு நகரமன்ற தலைவரோ ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கலாம்ப்பா, வாங்கப்பா, எவ்வளவு செல்லு செழிப்போடு இருக்காங்க, நீங்களா வாங்க, வந்து வாழ்க்கையில முன்னேறுங்கப்பா அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு, ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு.
ம் ம் நாற்பதுக்கு நாற்பதுலாம் எடுத்திருக்கோம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ம்
முழிச்சுக்கோங்க அதிமுக தொண்டர்கள், உண்மை அதிமுக தொண்டர்கள்.
அதாவது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு தினம் ஒரு கள்ள அந்த கள்ளச்சாராயம், அது இந்த கள்ள அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. சாராயம், விஷச்சாராயம் அப்படி மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. கள்ளச்சாராயம் மீன்ஸ் என்ன? அரசுடைய அனுமதி இல்லாம போலீஸ்காரங்களுக்கு தெரியாம கள்ளத்தனமா காய்ச்சறது இதானே இதானே. இப்படி ஒருத்தர் காய்ச்சிருக்காருங்க, காய்ச்சி வித்துட்டு இருக்காரு. வித்துக்கிட்டு இருந்தவரை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. எப்படி மூணு பேர் அட்மிட் ஆனதுக்கு அப்புறமா பிடிச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய ஒரு காவல்துறையுடைய சீரிய பணி.
அதாவது பாண்டிச்சேரியில இருந்தா சரக்கு வந்துச்சு, நாங்க எங்கெல்லாம் காய்ச்சவே இல்லை அப்படின்னு சொல்லி நேத்து நம்மளே சொல்லியிருந்தோம். ஏன்னா அங்கிருந்து கடத்தி கொண்டு வருகிறார்கள், காவல்துறையினுடைய இரும்பு கரங்களால இங்க அந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நம்ம கிரெடிட் கொடுத்திருந்தோம்.
ம் எஸ்
பட் ஒரே நாள் தான், நேற்று சைலன்ஸ்ல அது சொன்னோம், இன்னைக்கு சைலன்ஸ்ல இல்ல இல்ல நாங்க இங்கேயே காய்ச்சறோம், இந்தா பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க.
எஸ்
உள்ளபடியே இந்த விஷயத்தை பேசுறது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சமூக பிரச்சனையா மாறக்கூடிய அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் நீதி பரிபாலனத்தை ஒரு அசைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கான நிகழ்வு. ரொம்ப பொடி வச்சு பேசல.
ம்
முன்னாள் நீதிபதிகள், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன நீதிபதிகளுக்கான பண பலன்களை கொடுக்கறதுல ரெக்கமெண்டேஷன் வருது.
ம்
அதை செயல்படுத்தாத மாநிலங்கள் அப்படின்ற ஒரு பதினாறு ஸ்டேட்டு, பதினாறு பதிமூணு ஸ்டேட்டு பக்கமா வருது.
ஆமா.
அதுல தமிழ்நாடும் அந்த லிஸ்ட்ல இருக்கு.
எஸ்
ரெண்டாவது, அதுக்கு நிறைய கால அவகாசங்கள் கொடுத்து அது எல்லாமே தாண்டி போய் இன்னும் சொல்ல போனா வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து நாங்க நிதிச்சுமையில இருக்கோம், வெள்ளத்துல பாதிப்புல இருக்குன்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்கறாங்க.
எஸ். ஆமாம்.
அதெல்லாம் நீங்க வந்து அங்க இருக்கிற லோக்கல் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய அந்த பதிவாளர்கிட்ட நீங்க பேசிங்க அந்த மாதிரி அது ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டு தமிழகத்துக்குமே இதை வந்து நீங்க தலைமைச் செயலாளரும் நீதிமன்றத்தினுடைய செயலாளர் அவங்களுமே நேர்ல வந்து ஆஜராகணும்னு சொல்லி அந்த எல்லா ஸ்டேட்டும் கேரளாவும் இந்த லிஸ்ட்ல இருக்கு.
எஸ். ம். ம். ஆமாம்.
இது உண்மையிலேயே நீதி பரிபாலனம் அப்படிங்கிறது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான செலவை அரசு தான் கொடுக்கணும். கட்டடம் எல்லாமே மாநில அரசுகள் தான் கொடுக்குது. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி நாங்களால தான் எங்களால தான் நீதிபதிகள் ஆனாங்கன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி ஐயா சொல்றாரு.
ம்.
ஆனா ஒரு நீதிபதிக்கான பண பலன்களும் போக்குவரத்து துறையில இருக்கிற ஊழியர் மாதிரியே நீதிமன்றம் வரை போய் அவங்க வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த டிக்னிட்டிக்கான செக் வைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப உங்களுக்கே நாங்க தான் சம்பளம் தரோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லாம சொல்றீங்களான்ற கேள்வி முன் வச்சிருக்கு. நீதிமன்றம் பல கருத்துக்களையும் முன் வச்சிருக்கு.
இதில் என்னென்னா second national judicial pay commission, அந்த கமிஷன் வந்து இந்த மத்திய அரசுல ஏழாவது ஊதிய பரிந்துரை அந்த மாதிரி வந்து இதுக்கும் ஒரு ஊதிய பரிந்துரை இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த பே கமிஷன் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை நிறைய மாநிலங்கள் நம்ம சொன்ன மாதிரி செயல்படுத்தலை. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ அஸ்ஸாமில் வந்துட்டு ஏற்கனவே வெள்ளம், டெல்லியில் வந்து அது வந்து சென்டருடைய அப்ரூவலுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி வந்து ஆந்திராலையும் வந்து சில சிக்கல்கள், இப்படி பல பிரச்சனைகளால பல மாநிலங்கள் வந்து இதை செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இந்த பணப்பலன்களை வழங்காமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதற்காக சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு வந்து அந்த விசாரணையில் வந்து கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதி அடுத்த விசாரணையில வந்து எல்லா மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் மற்றும் நிதிச் செயலாளர் போன்றவர்கள் ஆஜராகி இதற்கு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால அப்பியர் ஆகும் போது அவங்க என்ன காரணம் சொல்ல போறாங்க, அதை கோர்ட் ஏற்றுக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். தமிழகத்தினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அது வந்து கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை என்ன அப்படின்னா, மருத்துவ முதுநிலை படிப்புகள், அதாவது எம்எஸ்எம்டி, அந்த எம்எஸ்எம்டியில வந்து படிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்ல ஏற்கனவே சர்வீஸ்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கு, சர்வீஸ் கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சர்வீஸ் கோட்டா வந்து ஐம்பது விழுக்காடு வந்து எப்பவுமே கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு உண்டு. இப்போ அதை வந்து திமுக அரசு நீக்கி இருக்குது. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்ற கேட்கும்போது தான் ஒண்ணுமே புரியல. ஆனா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வகையான படிப்புகள் இருக்கு. அந்த பதினைந்து வகையான படிப்புகளுக்கு இந்த இடஒதுக்கீடுலாம் கிடையாது, வெறும் ஒன்பது வகையான படிப்புகளுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அந்த ஒன்பது வகையான படிப்புகளை மட்டும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பொது மருத்துவம், பொது அறுவை மருத்துவம், குழந்தை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், மயக்கவியல் மருத்துவம், நெஞ்சக மருத்துவம், ஊடுகதிரியல் மருத்துவம், சமூக மருத்துவம், அதுபோக தடயவியல் மருத்துவம், இது தவிர்த்த மற்ற பதினைந்து படிப்புகளுக்கு அந்த சர்வீஸ் கோட்டாலாம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இனி ஒரு ஒவ்வொரு வருடமும் இந்த எம்எஸ்க்கான அந்த கோட்டாவை வந்து ஒவ்வொரு வருஷமும் வருஷா வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எதற்காக மருத்துவ படிப்புகளுக்கான அந்த இட ஒதுக்கீடு அப்படின்றத கொண்டு வரப்பட்டது? அரசு மருத்துவர்களுக்கான ஒதுக்கீடு அப்படிங்கிறது ஐம்பது பர்சன்ட்ல இருந்து ஏன் நீங்க நீக்கணும்? இது உண்மையிலே இருட்டடிப்பு அப்படிங்கிறது. இப்போ மருத்துவத்துல இடங்களை அதிகப்படுத்திக்கோங்க, காலேஜை அதிகப்படுத்திக்கோங்க அப்படின்றது எதுக்கு நீதிமன்றம் கொடுத்தது அப்படின்னா, ஏன்னா பிப்டிக்கு மேல போகக்கூடாது.
ம்
ஆனா சிக்ஸ்டி நைன் இருக்கு தமிழ்நாட்டுல. அப்பவே நீதிமன்றத்தினுடைய விலக்கு நம்ம எதுக்கு வாங்கணும்னா, நீங்க கல்லூரிகளை அதிகப்படுத்தி இடங்களை அதிகப்படுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டுதான் ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இருபது சதவிகிதம் நாங்க பட்டு பாமகவினர் அந்த போராட்டத்துல அவங்க சொன்னாங்க, இருபது சதவீதம் நாங்க வந்து வன்னியர்களுக்கு நாங்க தான் கொடுத்தோம், கருணாநிதி தான் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி கிரெடிட்டை திமுக தலைவரை கிளைம் பண்றார்.
எம்பிசிக்கு வன்னியர்களுக்கு மட்டுமல்ல.
எம்பி அதான் அதாவது டோட்டலா பிப்டி இருந்தது, அதுல இருந்து பிரிச்சு டுவெண்ட்டியை வன்னியர்களுக்கு நாங்க எம்பிசி எம்பிசி கொடுத்தோன்ற மாதிரி கிரெடிட் பண்றோம்.
எஸ். ம் கொடுத்தோம். ஆமாம்.
அதுலயே நீங்க பிச்சு தான் கொடுத்தீங்க அப்படின்றது அது அது உண்மையிலே தவறு அப்படின்றதும் அதற்கான இழப்பையும் கருணாநிதி அவர்கள் அனுபவித்தார்ன்றதும் நிறைய சொல்லப்பட்டது. ஆனா இந்த இடஒதுக்கீட்டுல அரசியல் செய்கிறது அரசு மருத்துவர்களுக்கான அது மேற்படிப்பு மருத்துவர்கள், இப்ப எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எம்எஸ் எம்டி போறது உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய பொருளாதார பலம் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கைகூடும்.
எஸ். ம் எஸ். ம்
ஆனா அப்படி இல்லாம அரசனுடைய இடஒதுக்கீட்டின் மூலமாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களும் இன்னும் ஏழை டாக்டர்ஸுமே அதிகப்படியான மருத்துவம் படிக்கிறதுக்கான ஒரு காரணியா இருந்தது.
ம்
அதுல போய் கை வச்சு நீங்க என்னையா பண்றீங்க அப்படின்ற டீட்டெயிலான கேள்விகளை அன்புமணி ராமதாஸ் முன் வச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான நபர் இதை பத்தி பேசியிருக்காரு. அவர் சொன்ன விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் அவர் யாருன்னு சொல்றேன். பல அரசு மருத்துவர்களின் போராட்டத்தால் அதிமுக அரசில் பறிபோன சர்வீஸ் கோட்டா திமுக அரசனுடைய இதுல வந்து திரும்ப கிடைச்சிருச்சு. திரும்ப கிடைத்ததற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை முடிவுரை எழுதியிருக்கிறது. முதல்வர் தலையிட்டு உடனே இந்த அரசாணை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் போட்டு அந்த அரசாணையும் போட்டிருக்காரு. சொன்னவர் யார் தெரியுமா? சாய் லட்சுமிகாந்த் பாரதி, ஆர் எஸ் பாரதி அவர்களுடைய மகன். அவர் ஒரு மருத்துவர், அதனால அவரும் பேசியிருக்கிறார். அவர் திமுக இத்தனைக்கும் இந்த டிராவிடியன் ஸ்டாக் இல்லையா, அவரும் வந்து இதற்கு எதிராக பேசுகிறார். இன்னும் பல டிராவிடியன் ஸ்டாக் மருத்துவர்கள் வந்து இதற்கு எதிராக கருத்து தெரிவித்து, அன்றைக்கு நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இதை பறி கொடுத்து மீண்டும் வந்து சீனியர் கவுன்சிலாக திமுகவுடைய வில்சன் அவர்கள் தான் இதெல்லாம் போராடி பெற்றுக் கொடுத்தாரு. அப்படிங்கிறப்போ இதை வந்து திமுகவே வந்து இன்னைக்கு குடியில போட்டு தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. திமுக காரங்களே விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு மருத்துவ பணியிடங்கள்ல வந்து திமுக ஒரு நல்ல வேலையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனங்குளிர பாராட்டுறாங்க.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.